என்னால அவனுக்கு பதில் சொல்ல முடியும். அதனால அவன் திணற வாங்குறான். உனக்கு யார் தீட்சை, உனக்கு குரு யாரு? தண்ணியில் நடக்க சொன்ன நடந்தானா? மண்ணை பொண்ணாக்க சொன்ன ஆச்சா? அவன் சொன்ன வார்த்தை சத்தியமா போய். அகோரியா இருந்தா அகோரி நிலையில இருந்து பேசு, அந்த நாக்கு அழுவிடும். இன்னைக்கு இந்த நிலையில சாமுண்டி malaika இல்லைன்னா இன்னைக்கு பதில் யார் சொல்லியிருப்பா?
அம்மா, ஆக்சுவலா அகோரி அப்படின்னா என்னம்மா?
சரி, அகோரிகள் என்பது யாருன்னா மனிதர்களா பிறந்து தன்னோட எல்லா கஷ்டம் நஷ்டம் வாழ்வாதாரத்தை இழந்து தன் வாழ்க்கையை இழந்து என்ன அங்கிருந்து ஆன்மீக பயணத்துல உச்சக்கட்டு அடைகிற நிலை தான் அகோரிகள்.
அகோரிகள்.
அப்போ என்ன நடக்கும்னா, இப்ப நம்ம சொல்லலாம், அம்மா எல்லாருமே சாமி கும்பிட்றோம் இல்லம்மா, எல்லாருமே நம்ம வந்து சாமி விஷயத்துல தானே இருக்கிறோம், எல்லாருமே நம்ம வந்து கடலுக்குள்ள தானே போறோம், இதுல என்னம்மா வேறுபாடுன்னு நம்ம கேட்கலாம்.
ம்.
இப்போ கோவில்ல இருக்கிற தேவிக்கும் மயானத்துல இருக்கிற தேவிக்கும் எவ்வளவு வேறுபாடு, வித்தியாசம் இருக்குது.
நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ஏன்? ஏன்னா கோவில்ல இருக்கிற அம்பிகை ஒரு கட்டுப்பாடுல இதுக்குள்ள சாந்தமா அம்பிகை உட்கார்ந்துருப்பான்னு ஐதீகம்.
சாந்தம்.
ஆனா இதே ஸ்மசான வாசினிக்கு அப்படி கிடையாது. அவரோட ரூபம் வேற, அவரோட கோரம் வேற. ஏன்னா எல்லாமே தன்மை ஒன்றுதான். தாய் தாய் தானே, தன் குழந்தைங்களை எப்பவுமே ஒருபோதுமே வலிக்க மாட்டாள, காக்கிறது தானே அம்பிகை வந்தா.
கரெக்ட்.
ஆனா அதே மாதிரிதான் இப்போ சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் எத்தனையோ விதமான சன்னியாசிகள் இருக்காங்க, எத்தனையோ விதமான தீட்சைகள் இருக்குது. அதுல உன்னதமானது இப்போ எல்லா தீட்சைகளும் உன்னதமானதான் இல்லைன்னு சொல்ல, பட் எங்களுக்கு எங்க வழிபாடுல இருக்கிறதால நாங்க யாரை வழிபடுறோம்? காசி மகா காளியை வழிபடுறோம், கால பைரவரை வழிபடுறோம்.
காளி.
அப்ப எங்களுக்கு அந்த பலத்தை யார் கொடுக்கறது? எங்களோட குருமார்களால தான் எங்களுக்கு அந்த பலத்தை சொல்லி கொடுக்க முடியும். இல்லைன்னா நாங்க போயிட்டு வர முடியுமா? இப்போ ஒரு வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும்னா அந்த ராமேஸ்வரம் காசிக்கு தானே போகணும்.
ஆமா.
அப்ப நாமளே போய் சாப்பாடை ஊற்றி கொடுத்துட முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாது இல்லம்மா. அதுக்கு வேத மந்திரங்கள் இல்லை, அதுக்கு உள்ள முறைப்படி நம்ம கொடுத்தாதான் நம்மளுக்கு திருப்தி அடையும். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்களுக்கும் திருப்தி அடையும் ஐதீகம். அதே மாதிரிதான் இந்த வழியில போகும் பொழுது நம்ம ஆத்ம பலமும் சேர்ந்து முக்தி அடைகிற ஒரே வழிதான் அகோரிகள்.
அகோரிகள்.
எல்லாருமே ஃபைனலா ஆன்மீக பயணத்துல எல்லாமே என்ன நினைக்கிறோம், நம்ம லாஸ்டா எங்க போய் அடையணும்? சிவனோட பாதத்துக்கு போயிடணும், மறு ஜென்மம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை ஆணித்தரமா இருக்கிறவங்க தான் அகோரிகள். அந்த ஆணித்தரமா இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா சுகபோகங்களோட அந்த வம்சத்தை, அதாவது அவங்க குடும்ப பந்தத்துல அறுத்துட்டு வெளியே வந்து இப்படிதான் நாங்க வாழ்ந்து இறப்போம்னு இந்த பூமிக்கு இந்த உலகத்துக்கு நின்று காட்டி இன்னைக்கு வாழ்ந்து நிற்கிறாங்க. அப்பேற்பட்ட உன்னதமான பிறவிகளோட நம்ம ஒப்பிட முடியுமா?
கரெக்ட், ஒப்பிட முடியாது.
அந்த நாக்கு அழிவிடும்.
சொல்லுங்க. இன்னி வரைக்கும் நான் கூட அந்த அம்மாவை வந்து அங்கிருந்தா கொண்டு வந்தேன். என் குருமாக்களை ஆசீர்வதிக்கப்பட்டது, பூஜை பண்ண கொடுத்தது தெய்வம் அதெல்லாம். இன்னி வரைக்கும் நானே என்ன அப்படி சொல்லிக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மற்றவங்க சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன இது இப்படி பேசுறாங்களே, இந்த மாதிரி தவறான செய்திகள் வந்து நீ நிஜமாலே அகோரியா இருந்தா உனக்கு முதல்ல நான் தான் வந்து மாலை மரியாதை பண்ணி உன் பாதத்துல தொட்டு கையெடுத்து கும்பிட்டு வந்திருப்பேன் நான். ஆனா நீ பொய்யான கபடதாரியா இருக்கும்போது உன்னை எதிர்க்கிறது முதல் திருநங்கையும் சரி, முதல் நீ அகோரியோட சேலா நானு அந்த மாதிரியும் நான் தான் உனக்கு நிற்பேன். சாணம் காஷி அவங்களோட அந்த பரிவாரமே வேற, அவங்களோட மட்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு 13 விதமான பிரிவினைகள் இருக்கு. அந்த பிரிவினைகளை ஒரு பிரிவினை அவங்க இருப்பாங்க. அவங்க அந்த வாழ்க்கையோட பயணத்தை அப்படிதான் கொண்டு போவாங்க. அவங்க யாரோட மிங்கிள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா யாரையும் நம்ப மாட்டாங்க அவங்க ஃபர்ஸ்ட். நான் சொல்ல புரியுதா? யாரு கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டாங்க, யாரு கூடயும் நம்ப மாட்டாங்க. அவங்க நல்லதும் பண்ண மாட்டாங்க, கெட்டதும் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில சராசரமா இருப்பாங்க. பூஜை பண்ணுவாங்க, கோயில் அந்த நம்பிக்கைக்கு என்ன பண்ணுவாங்க அந்த பண்ணுவாங்க. சுடுகாட்டுல பூஜை பண்ணுவாங்க. சுடுகாடு எரியிற பிணங்களை அவங்க சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும்போது முக்தி கொடுத்து அதை பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன சொன்னா, இப்போ நான் வந்து எத்தனை வருஷமா பூஜை பண்ணி நிற்கிறேன் எல்லாருக்குமே தெரியும். நான் என்னைக்காவது ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி ஆட்டம் போட்டிருக்கேன்னா, இல்லை நான் பண்ணாத சுடுகாடு பூஜையே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும் இல்லை. ஆனா என்னைக்காவது நான் ஒரு நாள் வந்து நான் வந்து அகோரி, நான் வந்து இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிக்கிறேன்னா கிடையாது. அந்த மாதிரி சொல்லக்கூடாது ஃபர்ஸ்ட், புரியுதா? நீ அகோரியா இருந்தா சந்தோஷம், நல்லது. அகோரியா இருந்தா அகோரி நிலையில இருந்து பேசு. ஆனா அகோரி நிலையில இல்லாம யார் பேசுற நீ? 12 வருஷம் கழிச்சு தானே அகோரிக்கு வந்து ஒரு இது பண்ணுவாங்க. அதாவது வந்து உனக்கு தீட்சை கொடுப்பாங்க. உனக்கு யார் தீட்சை கொடுக்க, உனக்கு குரு யாரு? இஷ்டத்துக்கு நீ வந்து விபூதி அடிச்சுட்டு நீ வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டு எந்த அகோரி எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க, எந்த அகோரி சாமி ஆடினாங்க, நீ யாரை முட்டாள் ஆக்குற? அப்போ அகோரிகள் ஏன் சாமி ஆடணும் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. எந்த ஒரு பந்தத்திலுமே, எந்த ஒரு நிலையிலுமே, எந்த ஒரு வேறுபாடுலுமே எல்லாம் துறந்து வாழ்றவங்க போயிட்டு ஏன் சாமி ஆடணும்? முதல்ல வந்து தீட்சை கொடுக்கும் போதே உன்னோட மொட்டை அடிச்சு உன்னோட முனிமுடி எடுத்து முதல்ல இறக்கிட்டு வாங்க எல்லாமே. அதுக்கப்புறம் தான் உனக்கு அகோரி தீட்சை கொடுப்பாங்க. முதல் உனக்கு பிண்ட தர்ப்பணம் கொடுத்த பிறகு நீ எப்படி வந்து வந்து குடும்பத்தோட நீ வாழ உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்க. இப்போ நீங்க அகோரி பார்த்துருக்கீங்களே, அடுத்த வாட்டி நீங்க போனீங்கன்னா என்ன கேட்கிற கேள்வியோட அங்க போய் கேளுங்க. அப்போ உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சில்ல. இவனுக்கு நல்லா தெரியும், யாருமே அவங்க கிட்ட போய் பார்க்க முடியாது, பேச முடியாது, பழக முடியாது, இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்துல இவன் ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப டேலண்டா இவன் வேலை பண்ணிக்க இவன் நினைச்சுன்னு இருக்கிறான். ஆனா அகோரிகள் பேசி அகோரிகள் கிட்ட இருந்து வந்தவன் நான், என்னால அவனுக்கு பதில் சொல்ல முடியும். அதனால அவன் திணற வாங்குறான். இப்ப அவன் பறக்கணும்னு சொன்ன பறந்தானா? தண்ணியில் நடக்கணும்னு சொன்ன நடந்தானா? மண்ணை பொண்ணாக்க சொன்ன ஆச்சா? அதாவது இவன் வந்து வேற ஏதாவது ஒரு சாமி ஆட்டம் ஆடி, இல்ல வேற ஏதாவது குறிமேடையில உட்காந்து வேற ஏதாவது விஷயத்துல அவன் சொல்லியிருந்தா எனக்கு தேவையில்லாத விஷயம். ஏன்னா எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு சாமி ஆடுறாங்க, எல்லாமே இன்னைக்கு குறி சொல்றாங்க, எல்லாருமே வந்து கோயில் வச்சிருக்காங்க, எல்லாமே ஒரு விஷயம் பண்ணிக்கிறாங்க. ஆனா நீ சொன்னது என்ன?
நீ எந்த அஸ்திரத்தை இப்ப பிரயோகப்படுத்திக்கிற? அகோரி சொல்லிட்டு அந்த அஸ்திர பிரயோகப்படுந்தா இப்ப நான் நிக்கிறேன் உன் முன்னாடி.
அகோரி.
இல்லைன்னா எனக்கு உனக்கு எதுவுமே கிடையாது. ஏன் எங்க அம்மாவை நீ வந்து நிர்வாணமா உன்னை கூப்பிட்டு நீ பொய் சொன்ன? அதாவது அவன் சொன்ன வார்த்தை சத்தியமா போய். இன்னைக்கு இந்த நிலையில samundi malaika இல்லைன்னா இன்னைக்கு பதில் யார் சொல்லியிருப்பா? அப்போ நீங்க யாருக்கு நன்றி சொல்லிக்கணும் ஃபர்ஸ்ட்?
உண்மை.
அதை உட்காந்துக்கிறார் அவருக்கு தான் நன்றி சொல்லிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
இன்னைக்கு இந்த நிலையில நான் இல்லை, samundi malaika சர்வசாதாரணமா இருந்து மற்ற திருநங்கை மாதிரி நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு, எங்கேயோ ஒரு தொழிலோ எங்கேயோ ஊருக்கோ இல்லை பம்பாய் பூனா எங்கேயோ நான் போயிருந்தேன்னா ஒரு இல்லை நானே வந்து வேற கோயில் ஒரு அங்காளம்மா கோயிலோ இல்லை நானும் இந்த டைம்ல வந்து சாமி ஆடினா நாவால போட்டுன்னு குறி சொல்லி இருந்திருந்தேன்னா இதுக்கு பதில் யாரு சொல்லியிருப்பா?